எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுல நிலையா இருந்ததே கிடையாது. முன்னுக்கு பின் முரணா பேசக்கூடியவர். அவர் எடுத்த முடிவுல நிலையா இருந்தது எது அப்படின்னா, கட்சியை பிளவுபடுத்தி அந்த பொதுச் செயலாளர் பதவியை அபகரிக்க நினைத்த அந்த முடிவுல தான் அவர் வந்து நிலையா இருக்கிறார். திமுகவோடு எப்போதுமே வந்து உறவோடு தான் இருக்கிறாரு. அதனால தான் இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுக்குழுவில் மு க முத்து மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுகவில் ஒரு பொதுக்குழு வந்து கூட்டுறாங்க. சென்னை வானகரத்தில் பொதுக்குழு கூட்டுறாங்க. இந்த பொதுக்குழுவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றுறாங்க. அந்த பதினாறு தீர்மானங்களில் இரங்கல் தீர்மானமும் வந்து செம்மலை வந்து வாசிக்கிறார். அதில் கலைஞர் அவர்களுடைய மூத்த மகன் மு க முத்து அவர்களுடைய மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் வந்து வாசிக்கிறாங்க. எல்லாருமே வந்து இப்போ பேசுனாங்க. அவங்க எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி ஆஸ் யூசுவலாக எப்போதும் வந்து புகழ்ந்து பேசுவாங்க இல்லையா, அதே மாதிரி வந்து புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதற்காக மு க முத்து அவர்களுக்கு வந்து இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றணும்? அவர்தான் திமுகவாச்சே, அவர்தான் கலைஞர் அவர்களுடைய மகனாச்சே, அவர்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணனாச்சே, எதற்காக வந்து இந்த தீர்மானம் நிறைவேற்றணும்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மு க முத்து அவர்கள் ம மறைவுக்கு அந்த துக்க செய்தியை கேட்கறதுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கு போறாங்க. போய் அங்கே வந்து துக்கம் விசாரிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுமே உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றாங்க. சரி, இரண்டையும் ஒரே நேரத்தில் வந்து நம்ம விசாரிச்சலாம்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறாங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு ஐயா ஓபிஎஸ். இங்கே வெளியில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓபிஎஸ் திமுகவோடு கூட்டணி வச்சுட்டாரு, திமுகவோட போய் இணைய போறாரு, காலையில் இது மு க ஸ்டாலினை சந்திச்சிட்டாரு, இவர் வந்து அதிமுகவுக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடிய அந்த குரூப்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, ஒன்றும் விளங்காத குரூப்ஸு, அரசியலை தெரியாத குரூப்ஸ் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, சமூக வலைதளங்களில் போட்டு திமுகவில் போய் இணைய போறாரு, திமுகவோட கூட்டணி வச்சுட்டு வச்சுட்டாரு ஓபிஎஸ் அப்படிலாம் சொல்லி பேசினாங்க. நன்கு அரசியல் தெரிஞ்சவர்களே வந்து திமுகவோட கூட்டணி வச்சுட்டாரு இப்படியெல்லாம் பேசுறாங்களா, எதற்காக பேசுறாங்க அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களை அரசியலை விட்டு அப்புறப்படுத்தணும், தனிமைப்படுத்தணும், இதனாலதான் அவங்க இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுக்குழுவில் இன்னைக்கு மு க முத்து அவர்களுக்கு ஏன் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றணும்னு சொல்லி இன்னைக்கு தொண்டர்கள் வந்து கேட்குறாங்க. அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் வந்து ஏக வைக்கலாம், எடப்பாடி பழனிசாமி மேல விமர்சனங்கள் வந்து நம்ம வைக்கலாம். எதற்காக மு க முத்து அவர்களுக்கு வந்து இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றணும்? அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் துக்கம் விசாரிக்க போகும்போது நீங்க ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மீது வச்சிங்கல்ல, அப்ப அப்படி மு க முத்து அவர்களுடைய துக்கம் விசாரிக்க போனவர் மீதே நீங்க விமர்சனம் வைக்கும்போது எதற்காக அதிமுகவுடைய பொதுக்குழுவுல நீங்க வந்து அந்த மு க முத்து அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க வந்து எழுது. ஏன்னா ஓபிஎஸ் அப்படிங்கிறவர் எப்படியாவது இந்த அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும். ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் ஓபிஎஸ் என்ற ஒரு மனிதரை வந்து அரசியலிருந்தே அப்புறப்படுத்தணும்னு சொல்லி நினைச்சு எடப்பாடி பழனிசாமி அணியினால் செய்யப்பட்ட அந்த சதி தான் எல்லா இடங்கள்லையும் வந்து ஓபிஎஸ் வந்து திமுகவோட கூட்டணி வைக்க போறாரு, திமுகவில் போய் சேர போறாரு அப்படின்னு சொல்லி அரசியல் காழ்ப்புணர்ச்சியில விமர்சனங்களை வந்து பண்ணாங்க. நம்ம ஒருவர் வந்து விமர்சனம் பண்ணிட்டோம், எதுக்காக விமர்சனம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இப்படி தெரியாமல இருக்கும். எதற்காக நம்ம வந்து விமர்சனம் பண்ணமோ அவருக்கே வந்து இரங்கல் தீர்மானம் வந்து வாசிக்கிறார் அங்கே அதிமுகவுடைய பொதுக்குழுவுல. இது என்ன நிலைப்பாடு? அரசியல் ரீதியாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை விமர்சனம் பண்ண முடியாதவங்க தான் இந்த மாதிரியான ஒரு இரட்டை நிலைப்பாடுகளை வந்து எடுப்பாங்க. ஓபிஎஸ் இல்லாம அதிமுக ஆட்சி அமைக்க முடியுமா? ஓபிஎஸ் இல்லாம தேர்தலை நெருங்க முடியுமா? இப்ப எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர் போற இடங்கள்லாம் வந்து கூட்டங்கள் வந்து கூடுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்காக கூடுற கூட்டமா அது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கிறவங்களுக்கே நல்லா தெரியும், ஒவ்வொரு இடங்களையும் கூட்டத்தை கூட்டுறதுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க. அந்த கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கூட்டத்தை கூட்டி அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு அப்படின்னா அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய பேசுற பேச்சுக்களை கேட்கறதுக்காக அங்கே ஆள் இல்லை, கொடுத்த காசுக்காக நிற்கிறாங்க. அந்த நேரம் முடிஞ்ச உடனே கிளம்பி வந்து போயிடுவாங்க. இப்ப திமுக எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்ன செய்து கொடுக்கணுமோ அது எல்லாமே வந்து செய்யறாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்துல வந்து முன்னாள் அமைச்சர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையே வந்து இது சோதனை பண்ணாங்க, அவங்க மீது வழக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மீதே வழக்கு இருக்கு. நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்கு. நிலக்கரி வாங்கினதுல வழக்கு இருக்குது. பதினோரு மருத்துவக் கல்லூரி கட்டினதுல வழக்கு இருக்குது. இதை எல்லாம் வந்து இது திமுக அரசு கண்டும் காணாம போயிருக்காங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பிளவுபட்ட இந்த அதிமுகவுக்கு இவர் தலைமையா இருந்தா மட்டும்தான் நம்ம மீண்டும் ஆட்சியை அமைக்க முடியும் அப்படிங்கிற நினைப்போடு தான் அந்த வழக்குகளை எல்லாமே வந்து எதுவுமே செய்யாம அப்படியே பொத்தி பாதுகாத்து வச்சிருக்கு திமுக. இப்ப ஐயா மீது வந்து நீங்க எடப்பாடி பழனிசாமி அணியினர் விமர்சனம் பண்ணலாமா? துக்க நிகழ்வுகளை கலந்துக்கணுங்கிறதா தமிழருடைய பண்பாடு. அந்த தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் தெரியாதவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து வேற திமுக காரவங்க அவங்க சொந்தக்காரவங்களை யாராவது ஒரு வீட்டில் வந்து ஏதோ ஒன்று கெட்டது நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் நிற்காமலா இருப்பார்? அவர் திமுக காரன் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறவுகளை விட்டு கொடுத்துருப்பாரா? புரட்சி தலைவர் எம்ஜிஆரையுமே புரட்சி தலைவி அம்மா அவர்களையுமே வந்து விட்டு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அப்படி செஞ்சாலும் செய்வார். திமுகவை எதிர்க்கிற எடப்பாடி பழனிசாமி, திமுக எங்களுக்கு வந்து எதிர்கட்சின்னு சொல்லி நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி, திமுக எங்களுக்கு எதிரி கட்சின்னு சொல்லி நினைக்கிற எடப்பாடி பழனிசாமி ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மகன் மு க முத்து அவர்களுடைய மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில எழ ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவுல இரட்டை நிலைப்பாடு தான்.
ஒரு முடிவில் வந்து தெளிவாக வந்து இருக்க மாட்டார். ஒருத்தர் மீது பழிய போடுறதுக்கு என்ன வேணாலும் விமர்சனங்கள் வைப்பார். அந்த மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது விமர்சனம் வச்ச வச்ச எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு அதிமுகனுடைய கிட்டத்தட்ட ஒரு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களாக கூடியிருக்கக்கூடிய அந்த இடத்துல மு க ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் மு க முத்து அவர்களுடைய இறப்புக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம அந்த இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது திமுக அரசு நம்ம மீது நடவடிக்கை எடுத்துரும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் இன்னைக்கு வந்து இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.